பிழைப்பு தேடி நாங்கள் வந்தோம் அரபு நாட்டை நாடி. பல தேசத்து மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி அண்ணன் தம்பி போல் வாழ்ந்து வந்தோம் அரபு நாட்டில். வேற்று மதத்தார் சலாம் சொன்னால் அலைக்கும் என்று சொல்வோம், நாங்கள் அலைக்கும் என்று சொல்வோம். அங்கு உள்ள ஆலிம்களெல்லாம் சொன்னதினாலே நாங்கள் வேற்று மதத்தார் சலாம் சொன்னால் அலைக்கும் என்று சொல்வோம், நாங்கள் அலைக்கும் என்று சொல்வோம். குறுக்கு வழியில் பொருள் தேடினால் கையும் காலும் போகும், கொலையும் செய்தால் மறுநாள் அங்கே தலையும் தானே போகும். அண்ணல் நபி பிறந்த ஊரை கண்டு அகம் மகிழ்ந்தோம் நாங்கள். காபாவின் கதவை பிடித்து துவாவும் கேட்டோம் நாங்கள். செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டோம் அல்லாவினிடத்தில். ஜியாரத்து முடிந்து வெளியே வந்தால் கல்பு மாறிய உணர்வு, அல்லாவினிடத்தில் பேசியது போல் என்ன தோன்றும் நம் மனது. ஹஜ்ஜை முடித்து நாடு திரும்பிய ஹாஜிடம் கேட்டால் தெரியும். பிழைப்பு தேடி நாங்கள் வந்தோம் அரபு நாட்டை நாடி. நண்பர்களே, கேட்டு மகிழுங்கள்.